பல போர் வென்ற ஒரு பெயராகும்.
ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம் மக்களே, இது நம்ம Aramudan Allrounder. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களில் ஒன்றான Kalipatty Murugan கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்துட்டு Kalipatti Kandasamy கோவில் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. மேப்பில் போட்டிங்கனாலும் Kalipatti Kandasamy கோவில் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துடலாம். இந்த கோவிலோட சிறப்பு பற்றியும் வரலாறு பற்றியும் பார்ப்போம் வாங்க. முருகர் மீது தீராத பக்தி கொண்ட ஒருத்தர் சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் வாழ்ந்து வந்திருக்கிறாரு. அவரோட பேர் பார்த்தீங்கன்னா லட்சுமண கவுண்டர். இவர் வந்துட்டு தைப்பூசத்தின் போது ஒவ்வொரு வருடமும் பழனிக்கு வந்துட்டு இங்கேருந்து நடந்தே போவாராம். இவர் பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு சொல்லிட்டு இருந்திருக்காரு. பாம்பு கடித்து இறந்து போனவங்களை கூட விஷத்தை முறித்து உயிர் பிழைக்கவும் வச்சுருக்காரு. இப்படி இருந்துட்டு இருந்த நம்ம லட்சுமண கவுண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இரவு தூங்கிட்டு இருக்கும்போது முருகர் வந்துட்டு, நீ என்னை தேடி வராத, என் நீ இருக்கிற இடத்துல எனக்கு ஒரு கோயில் கட்டி கொடு, நான் அங்கே வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த Kalipatti Kandasamy கோயிலானது உருவாயிருக்கு. இங்கே கொடுக்கப்படுற திருநீரானது அருமருந்தாகவும் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வாசனையற்றதாக இருந்தாலும் இதில் பல மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த திருநீரானது மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் கால்நடைகளுக்கும் பூசுறதுனால தீராத நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டியும் திருமண வரம் வேண்டியும் பல வேண்டுதல்கள் வைக்கிறதாகவும் அந்த வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோவில் பற்றின தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே. இது நம்ம Aramudan Allrounder.